வணக்கம். Kovai நீ- நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இரவு நேரத்தில் கடைக்குள் நுழைந்து ஐஸ்கிரிம் சாப்பிட்ட கரடி பேரார் பகுதியில் பெரும் பரபரப்பு, பொதுமக்கள் அதிர்ச்சி. மலைகளாலும் பசுமை காடுகளாலும் சூழப்பட்ட ஒரு சுற்றுலா நகரமான உதகையில் கடந்த இரவு ஏற்பட்ட சம்பவம் அனைவரையும் ஆச்சரியத்திலும் அச்சத்திலும் ஆழ்த்தியுள்ளது. ஒரு பெரிய கரடி உதகை அருகிலுள்ள கோத்தகிரி சாலையில் உள்ள பேரார் பகுதியில் உள்ள ஐஸ்கிரிம் கடைக்குள் நுழைந்து ஃபிரிட்ஜில் இருந்த ஐஸ்கிரீம்களை எடுத்து சாப்பிட்டது. இந்த திடுக்கிடும் சம்பவம் கடை கடையின் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. இரவின் அமைதியை சிதைத்த விருந்தினர். மழை தொடங்கிய அந்த இரவில் கடை உரிமையாளர் கடையை பூட்டி வீட்டிற்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணியளவில் அருகில் உள்ள காட்டுப்பகுதியிலிருந்து வந்த கரடி கடையின் பின்புறம் இருந்த ஒரு சிறிய விரிசலை ஊடுருவி உள்ளே நுழைந்தது. ஃபிரிட்ஜ் திறந்து ஐஸ்கிரிம் எடுத்து சாப்பிட்ட அதிசயம். கரடி நுணுக்கமாக கடைக்குள் நுழைந்த பிறகு ஐஸ்கிரிம் ஃபிரிட்ஜை பார்த்தவுடன் அதன் கதவை திறந்து உள்ளே இருந்த பாக்கெட்டுகளை வெளியே எடுத்து நாற்காலியில் அமர்ந்தபடி சாப்பிட்டது. சுமார் இருபது நிமிடங்கள் கடையில் இருந்த கரடி பின்பு அமைதியாக வெளியேறியது. இந்த காட்சிகள் சிசிடிவியில் தெளிவாக பதிவாகியுள்ளன. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடையையும் அருகிலுள்ள வீடுகளையும் சுற்றியுள்ள மக்கள் இச்சம்பவத்தால் பெரும் பதற்றத்தில் உள்ளனர். காட்டுக்குள் தான் இந்த விலங்குகள் இருப்பது வழக்கம். இப்பொழுது நமது வீதிகளிலும் கடைகளிலும் நுழைவது மிகவும் ஆபத்தான நிலைமை என்று ஆண்டைக்கடை உரிமையாளர் ஒருவர் தெரிவித்தார். சம்பவம் குறித்து தகவல் பெற்ற வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த பகுதியில் தடங்கள அமைப்புகள் அமைத்து கரடியின் அடங்கால அடையாளங்களை சேகரித்துள்ளனர். இதுபோல நிகழ்வுகள் கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருகின்றன. உணவுக்காக விலங்குகள் நகர பகுதிக்கு பகுதிக்கு நெருங்குவதை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழல் மாற்றம் மற்றும் காட்டுப்பகுதியில் உணவு தட்டுப்பாடு காரணமாக கரடிகள், புள்ளிமான்கள், சிறுத்தைகள் உள்ளிட்ட விலங்குகள் அடிக்கடி ஊருக்குள் நுழைவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் உணவுப் பொருட்கள் மற்றும் கழிவுகளை வெளியில் வைக்காமல் நன்றாக மூடப்பட்ட இடங்களில் வைத்திருக்க வேண்டும் என்று வனத்துறை வலியுறுத்தியுள்ளது. ஐஸ்கிரிம் சாப்பிட வந்த கரடியின் செயல்கள் சிலருக்கு காமெடியாக தோன்றினாலும் இதன் பின்னணி மிகவும் ஆபத்தானது என்பதை உண்மை. இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் தவிர்க்க சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நடவடிக்கைகள், வன விலங்குகளுக்கான பாதுகாப்பான வாயில்கள் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு ஆகியவை அவசியமாகின்றன. உதகை நகரம் மட்டுமல்ல, அதன் சுற்றியுள்ள பகுதிகளும் இனிமேலும் பசுமையுடன் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.